வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். வனப்பகுதியிலிருந்து வழிமாறி சோலூர் பிக்கைகண்டி கிராமத்தில் பகல் நேரத்தில் இரவு நேரத்தில் உலா வரும் ஒற்றை காட்டு யானையால் அப்பகுதி மக்கள் அச்சம். உலகில் 15வது நீண்ட மலைத்தொடராக உள்ளது இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலை. குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு வரை 60,000 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த மலைத்தொடரில் 37% பகுதிகளுடன் சூழலியல் முக்கியத்துவம் கொண்டது. நீலகிரி உயிர்ச்சூழல் மண்டலம். நீலகிரி மாவட்டம் வனம் சார்ந்தது. அரசின் கணக்கெடுப்பின்படி 56% வனங்களை கொண்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் சுமார் 55% வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, புலி, சிறுத்தை, கரடி, மான், காட்டுமாடு உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகளின் புகலிடமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் சமீப காலமாக யானை, சிறுத்தை, புலி, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்புக்குள் உலவார துவங்கியுள்ளன. இவ்வாறு வரும் வனவிலங்குகள் குடியிருப்புகளையும் விளை நிலங்களையும் சேதப்படுத்தி வருவது தொடர்கதையாகியுள்ளது. இந்நிலையில் உதகையை அடுத்த சோலூர் பிக்கைகண்டி கிராமத்தில் கடந்த 3 நாட்களுக்கும் மேலாக காட்டு யானை ஒன்று விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது ஒற்றை காட்டு யானை இரவு நேரங்களில் உலா வருவது தெரிய வந்துள்ள நிலையில் அக்கிராம மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அக்கிராமத்தில் வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு ஒற்றை காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வனத்தை ஒட்டியே தோட்டங்கள் உள்ளதால் விலங்குகளின் ஊடுருவல் அடிக்கடி நிகழ்கிறது. குறிப்பாக தோட்டங்களுக்குள் யானைகள் நுழைந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்தி விடுகின்றன. வனத்துறையினரின் உதவியுடன் மக்கள் யானைகளை விரட்டுவதும் மீண்டும் யானைகள் குடியிருப்பு பகுதிகளில் நுழைவதும் இந்த 2 தாலுகாக்களிலும் தொடர்கதையாகிவிட்டது. அதன்படி சமீப காலமாக காட்டு யானைகள், புலி, சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீரை தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுவது அதிகரித்து வருகிறது. யானைகள் தங்கள் வாழ்விடங்களுக்குள் உணவு தேடிச் செல்லும் பாதைகளை யானை வழித்தடங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இவைகள் பல்வேறு காரணங்களால் ஆக்கிரமிப்பு செய்யும் பொழுது யானைகள் ஊருக்குள் வரும் சூழல் உருவாகி விடுவதாக வன ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.